ஆதார் கார்டை அப்டேட் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய ஆதார் எண் கண்டிப்பாக வந்து செயலிழந்து போயிடும் அப்படிங்கிற சில ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஆதார் கார்டை 10 வருஷத்துக்கு ஒரு டைம் அப்டேட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு நிறைய நம்ம நியூஸ் பார்த்துருப்போம். ஆதார் கார்டை நம்மளுடைய ஆதார் கார்டை யூஸ் பண்ணி சிம் வாங்குறதோ இல்லை ஆன்லைன் அந்த டிரான்சாக்ஷன் போது நம்மளுடைய அமௌண்ட் ஆட்டே போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த ஆதார் கார்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் இருக்குது. அதை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு டைப் அப்டேட் இருக்குது. ஒன்று டெமோகிராஃபி, இன்னொன்று தான் பயோமெட்ரிக். பயோமெட்ரிக் அப்படின்னா மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு அப்டேட், ஐ மீன் குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு வாங்கியிருப்பீங்க. அவங்களுக்கு சில சம் ஏஜுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய தம் ஃப்ரண்ட்டோ இல்லை அவங்களுடைய ஐயை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்டேட் பண்ண முடியும். அது வரைக்கும் அவங்களுக்கு ஜஸ்ட் ஆதார் கார்டு நம்பர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்க முடியும். அவங்களுடைய தம் ஃப்ரண்ட்டும் சரி, இல்லை அவங்களுடைய ஐயை யூஸ் பண்ணி நம்ம இங்கே ஸ்கேன் பண்ணிக்க முடியும். ஒரு சில நபர்களுக்கு என்னென்னா அவங்க ரேஷன் கடைக்கு போனாலும் சரி, இல்லை வேறு எங்கே போனாலும் அவங்களோட தம் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். மோஸ்ட் ஆஃப் சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த 10 ஃபிங்கருமே எப்பவுமே அவங்க கடைக்கு போனாலும் இல்லை எந்த ஒரு எங்கே போய் ஆதார் கார்டு அத்தன்டிகேஷன் போனாலும் சரி கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபெயிலியர் தான் ஆகும். அந்த மாதிரி நபர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய, ஏன்னா சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த கைகள் வேலை செஞ்சு அந்த ஃபிங்கர்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்மளால் கண்டிப்பாக தம் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது சரியாக விழாது. அதனால் இப்போ நீங்கள் போய் பயோமெட்ரிக்காக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் இனிமேல் போயிட்டு நீங்கள் எங்கே ஒரு ஆதார் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன விஷயத்து பண்ணாலும் உங்களுக்கு உடனே சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதனால் இப்போ நீங்கள் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபி. ஸோ டெமோகிராஃபி அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபோன் நம்பரோ இல்லை அட்ரஸ், ஏன்னா 10 வருஷம் ஒரு டைம் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. பட் ரொம்ப நாள் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இப்போ ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லை உங்களுடைய இனிஷியல் மற்ற கார்டெலாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டில் நேம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் டெமோகிராஃபி அப்படிங்கிறது உங்களாலே உங்கள் ஃபோன்லேயே நீங்களே வந்து செல்ஃபாகவே பண்ணிக்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் ஆதார் சென்டருக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஒருவேளை இப்போ நீங்கள் இது ரெண்டு அப்டேட் பண்ண போகிறீங்க, இல்லை பண்ணலாம் என்ன ஆகும் அப்படின்னா பண்ணால் பெட்டர் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. பண்ணாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இருந்தால் ஒன்றுமே ஆகாது. இப்போ நீங்கள் ஒருவேளை பண்ண போகிறீங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். இதுவே செப்டம்பர் 15ஆம் தேதி நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா 50 ரூபா காசு கொடுத்து பண்ணுவீங்க. அவ்வளோதான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டு. ஒருவேளை நீங்கள் இப்போ ஆதார் கார்டு சென்டருக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக செம்ம கூட்டமாக இருக்குது. பல இடத்துல அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஒருவேளை உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்டேட் பண்ணிக்கோங்க, பெட்டராக இருக்கும். அப்டேட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கார்டு உங்களுக்கு வீட்டுக்கு அட்ரஸ் உங்களோட அட்ரஸுக்கு அனுப்பி விட்ருவாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனால் நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணாமல் இருந்தால் நம்மளுடைய கார்டு வந்து போயிடுமா அப்படிங்கிறது நினைக்க வேண்டாம். அதெல்லாம் எதுவுமே ஆகாது. உங்களுடைய அக்கௌண்ட், ஐ மீன் உங்களுடைய ஆதார் எப்பவுமே வந்து இருந்துட்டு தான் இருக்கும்.